ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வர பசங்க முதல்ல கேட்குறது ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்காமா, அதை தாங்க. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு நம்ம நல்லா ஹெல்த்தியாக கொடுத்தா தானேங்க நல்லது. தேவையில்லாத ஜங்க் ஃபுட்ஸ்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு இது போல் வீட்டிலையே நீங்கள் ஹெல்த்தியான லட்டு செஞ்சு கொடுக்கலாங்க. எந்த கிட்ஸுமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இந்த ஹெல்த்தியான உடச்சக்கடலை லட்டு எப்படி செஞ்சு பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு உடச்சக்கடலை எடுத்துக்கலாம். இது வந்து 200 கிராம் அளவுக்கு இருந்துச்சு. அதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிற காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து உடச்சக்கடலை இருந்துச்சு. இதை நம்ம எடுத்து நல்லா மிக்சியில் நல்ல ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூட பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் உடச்சக்கடலை எடுத்தோம்ல, அதில் முக்கால் டம்ளர் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. இந்த சீனி வந்து கொஞ்சம் தூக்கலாக தான் இனிப்பு இருந்துச்சு. இது இல்லைன்னா கொஞ்சம் போல் குறைச்சிக்கிட்டிங்கன்னா இனிப்பு மீடியமாக இருக்குங்க. இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக தான் இருக்கும். கம்மியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதை நான் அரைச்சிட்டேன்ல, உடச்சக்கடலை அரைச்சிட்டேன். நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம சீனியும் சேர்த்துக்கலாம். நல்லா அதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து இப்போ இந்த டைமில் இதுலேயே நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த உடச்சக்கடலை மாவும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் ஆகணும்ல, அப்போ நல்லா கலந்து விடுங்க. ஒரு விக்ஸ்க்கு வச்சு கலந்தாலும் சரி, இல்லை நல்லா கையிலேயே நல்லா கலந்து விட்டுடலாம். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் லைட்டாக சூடு பண்ணி அதில் கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு சேர்த்துட்டு இப்போ நான் இந்த டைமில் சேர்த்துக்கிறேங்க. 50 கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நல்லா சூடான நெய்யை வந்து சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெய் வந்து சூடாக சேர்க்கறனால கொஞ்சம் சூடாக இருக்கும், நீங்கள் பார்த்து பிணைஞ்சிக்கோங்க. இப்போது ஸ்பூனில் ஓரளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா நான் கையில் வச்சு இது போல் வந்து நல்லா பிணைஞ்சிக்கிறேங்க. கொஞ்சம் நல்லா எல்லா மாவும் அந்த நெய்யோடு மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா அப்படி கலந்து கலந்து விட்டுருங்க. பாருங்கள், எல்லா மாவுலேயும் நல்லா நெய் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சுல்ல. இப்போது இந்த டைமில் நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கையில் லேசாக நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவிட்டு இது போல் எடுத்து நல்லா அழுத்தி அழுத்தி பிடிச்சிங்கன்னா சூப்பராக லட்டு வந்துருங்க. இப்போது இதில் உங்களுக்கு இந்த சரியாக பிடிக்க வரல அப்படின்னா இன்னும் கூட நீங்கள் நெய் சேர்த்துக்கிட்டு பிடிச்சிங்கன்னா கரெக்டாக வந்துருங்க. பாருங்கள், சூப்பராக லட்டு வந்து நான் பிடிச்சிட்டேன். இந்த லட்டு வந்து கெட்டே போகாது. தண்ணி இல்லாமல் அழகாக நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது கைப்படாமல் தண்ணி படாமல் எடுத்து வைங்க, இது கெட்டு போகாது. இது தினமும் குழந்தைங்களுக்கு 2 கொடுத்தீங்கனாலே அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குங்க. உடச்ச கடலை வந்து அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க, கிட்ஸ் ரொம்பவே விரும்புவாங்க. பாருங்கள், எவ்வளோ வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். அப்படியே லைட்டாக நம்ம உடைக்கும் போதே நல்லா அப்படியே உதிரியாக இருக்குது. நம்ம மாவை வந்து இந்த நெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா நல்லா பிடிச்சு பிடிச்சு பார்க்கணும். அது உதிரணும், பிடிக்கணும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம லட்டு வந்து பிடிக்க ஸ்டார்ட் பண்ணணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மறக்காமல் உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸ்க்கு செஞ்சு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய், thank you.